ஒரு ஆக்டர் சிறையிலிருந்து வந்தா எல்லா நடிகரும் ஓடி போய் பார்க்குறீங்க. ஒரு பையன் கோமாவில் அட்மிட் ஆயிருக்கிறான், அவனை பார்க்கறதுக்கு யாருமே போலையே, எந்த நடிகனும் போலையே. ஒரு பக்கம் ரிப்போர்ட்டரா இன்னைக்கு அல்லு அர்ஜுன் உள்ள கைதா இருக்கிறாரு, அவர் ரிலீஸ் ஆயிருக்கிறாரு. ஏதோ ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்க உள்ள அனுப்புனீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஎம் பார்த்து கேட்குறீங்களே, அந்த குழந்தை கோமாவில இருந்து முழிச்சு ஒரு பக்கம் என்னோட அம்மா எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த கேள்விலாம் ரிப்போர்ட்டரா நீங்க கேட்டீங்களான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதனால அவருக்கு ஆதரவு ஒரு பக்கம் மக்களிடையே இருந்து பெருகி கொண்டிருக்கிறது. சோ இதை பற்றி ஒரு முழு விவரம் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். செப்டம்பர் 5 புஷ்பா 2 ரிலீஸ் ஆக போகுது. அதற்கு முந்தின நாள் செப்டம்பர் 4 9:30 மணிக்கு பிரீமியர் ஷோ ரிலீஸ் பண்ணாங்க. எதற்கு? புஷ்பா 2 எங்கன்னு பாத்தீங்கன்னா சந்தியா அப்படின்ற ஒரு தியேட்டர்ல. அந்த தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணும் பொழுது அங்க கூட்டம் வந்து அலைமோதுச்சு. காரணம் என்னம்னா, அல்லு அர்ஜுன் செய்த மிக சிறிய ஒரு தவறு, சிறிய தவறுன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய தவறு. சர்ப்ரைஸ் விசிட் அப்படின்ற பேர்ல நான் திடீர்னு வந்து நிப்பன்ற பேர்ல கார்ல வந்து தன்னுடைய ஃபேமிலி மூலயமா அங்க வந்து நிக்கிறாரு. அங்க கூட்டம் அலைமோதுது, போலீஸ் குவிப்பு இல்லாம அங்க போலீஸ்கள் திணறுகிறார்கள். ஒரு பக்கம் தக்க பாதுகாப்பு தியேட்டர் பக்கமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி சூழல்ல சர்ப்ரைஸ் விசிட்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அல்லு அர்ஜுன் அங்க நிக்கிறாரு. அப்பொழுது அங்க ஒரு குடும்பம் வந்து ஒரு குழந்தையினுடைய மன அழுத்தம் என்னன்னா, நான் அல்லு அர்ஜுனை பார்க்கணும், அவர் மிகப்பெரிய ஒரு ஸ்டார், ஐகான் ஸ்டார், ஸோ சொல்லிட்டு நம்ம அவங்கள பார்க்கணும், நல்ல டான்சர்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா தன்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டு ஒரு பக்கம் தன்னுடைய அப்பாவை வற்புறுத்தி குடும்பத்தோட வந்து அந்த ஷோவை பார்க்கலாம்னு சொல்லிட்டு முனைந்திருக்கிறாங்க. அப்படி வருகிற பட்சத்துல கூட்ட நெரிசல்ல குழந்தையும் அம்மாவும் மாட்டிக்கொண்டு ஒரு பக்கம் அம்மா அங்கே இறந்து போக, குழந்தை ஒரு பக்கம் மயக்க நிலைக்கு போயிட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டு இன்னைக்கு கோமான்ற ஸ்டேஜ்ல இருக்கிறாரு. சோ இதுதான் அந்த பின்னணியில நடந்தது. இதற்காக தான் அல்லு அர்ஜுன் ஒரு பக்கம் கைது, அதனாலதான் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அங்க 14 நாள் சிறைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு நடிகனே இதற்கு முழு பொறுப்பாக முடியாது. அங்க இருக்கக்கூடிய நீதிபதி ஸ்ரீதேவி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்கள ஜாமீன் விடுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜாமீன் கிடைச்சாலும் கிடைக்காத மாதிரி சிறையில் அடைக்கப்பட்டு ஒரு நாள் முழுக்க இரவு முழுக்க உள்ள இருந்திருக்கிறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா போட்ட துணி எங்கிருந்து எப்படி அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த மாதிரி துணியிலேயே அந்த ஜெயில இருந்துட்டு ஒரு நாள் முழுக்க வெளியே வந்திருக்கிறாரு. ஒரு பக்கம் துளி தூக்கம் கூட இல்லாமல் அவர் ஓய்வு கூட கொஞ்ச நேரம் எடுத்திருக்கிறாரு, ஆனாலும் வெளியே வந்திருக்கிறாரு. இந்த விஷயத்துக்காக அல்லு அர்ஜுனை பார்க்க பல நடிகர்கள் வந்து திரண்டு வந்து எங்க எப்படிங்க இருக்கிறீங்க, என்னமா ஆச்சுங்க, அதுக்கப்புறமா வந்து பரபரப்பா ஒரு பக்கம் மீடியா வந்து ஒரு நடிகரையே கைது பண்ணிட்டீங்களே, அவங்களுக்காக போராட்டம்லாம் நடக்குது, நீங்க என்ன பண்றீங்க இப்படி அப்படின்னு பேசி ஒரு பக்கம் ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்க, இதற்கெல்லாம் காரணம் வந்து வன்மம் தான். ஏன்னா உங்களுடைய அரசியலுக்கு அவர் சப்போர்ட் பண்ணல, பிரச்சாரம் பண்ணல, அதுவும் இல்லாம புஷ்பா 2 உடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும் பட்சத்துல ஒரு பக்கம் வந்து வெற்றி விழா கொண்டாடினாங்க. அந்த நேரத்துல சிஎம் சார் அவர்களுக்கு மட்டும்தான் சொன்னாரு, ரேவந்த் ரெட்டியின் பேரை மென்ஷன் பண்ணல, பேரை மென்ஷன் பண்ணாத காரணத்தினால நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர் ஒரு பக்கம் துள்ளி குதிச்சு எழுந்தார். ஸோ இதுதாங்க நடந்தது. அதனை அடுத்து ரேவந்த் ரெட்டி இந்த மாதிரி கேள்வி எழுப்பதனால ரேவந்த் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, ஒரு நடிகரை பார்ப்பதற்கு இவ்வளவு நடிகர்கள், அதுவும் ஜெயில ஒரு நாள் தான் இருந்தாரு, இவ்வளோ விசாரிப்பு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவினுடைய மனைவி ஒரு பக்கம் வந்து விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி பல நடிகர்கள், மிகப்பெரிய நடிகர்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக விசாரிப்பு, ஒரு பக்கம் ட்விட்டர்ல கேட்கறது எப்படி சார் இருக்கீங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி ரசிகர்கள் ஒரு பக்கம் போராட்டம் வெடிக்கிறது. ஆனா எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அதே ரிப்போர்ட்டரை பார்த்து கேட்கிறாரு. ஏன்னா ரிப்போர்ட்டர் தான் இந்த கொஸ்டினை முன்வைக்கிறாரு. சார், உங்களுடைய பல காயங்கள் உள்ள இருக்கிறதுனால தான் நீங்க அவரை உள்ள அனுப்புனீங்க, அதுவும் இல்லாம அவர் இந்த மாதிரி வன்மத்துக்கு உள்ளாக்குறீங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்லாம் எழுப்புனதுனால ரேவந்த் ரெட்டி வந்து தன்னுடைய பட்சத்துல என்ன நியாயம் இருக்குன்னு அவரும் சொல்லணும்ல. ஸோ அந்த விதத்துல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பையன் கோமாவில் இருக்கிறான், அந்த பையன் எழுந்து தன்னுடைய அம்மா எங்க அப்படின்னு கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது, அவனுக்கான நீதியை நான் எங்க எடுக்கிறது? சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஏன் ரிப்போர்ட்டர் கேட்கல? அவன் வந்து ஏழைன்ற ஒரு காரணத்தினால அப்படியே விட்டீங்களா? இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் தன்னுடைய அம்மா, அவங்க வந்து அந்த அம்மா வந்து 35 வயது revathi. சோ அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கான நீதி எங்க? அவங்க குடும்பத்தை போயிட்டு எந்த நடிகராவது பார்த்தாங்களா? ஏங்க இந்த மாதிரி தன்னுடைய ரசிகர்கள் வந்து படம் பார்க்கும் பட்சத்துலதான் இந்த மாதிரி ரசிகர்கள்லாம் இறந்து போறாங்க. சோ அதனால எல்லா நடிகர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த வீட்டுல போயிட்டு பாத்தீங்களா? இல்ல இல்ல. ஆனா ஒரு நடிகன் இந்த மாதிரி ஒரு ஜெயிலுக்கு ஒரு நாள் போனது, ஜாமீன் கிடைக்கல, கிடைச்சிருச்சு, பட் கோர்ட்ல இருந்து இன்னும் அனுமதி வாங்கல. சோ அதனாலதான் ஒரு நாள் உள்ள வைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவந்த் ரெட்டி தரப்பிலிருந்து ஒரு பக்கம் நியாயத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. சோ இதனை அடுத்து இதோட விட்டுறக்கூடாது, இன்னொரு பக்கம் அல்லு அர்ஜுன் பக்கம் என்ன நியாயம் இருக்கிறதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். அப்படி அல்லு அர்ஜுன் பக்கம் என்னப்பா நியாயம் இருக்குன்னு கேக்குறீங்களா? கோர்ட்டில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க, அதுவும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடியே வந்து பாதுகாப்பு போட்டிருக்கணும். எங்க தியேட்டர்காரர்கள் ஒரு பக்கம் பவுன்சர்ஸ் தக்க பாதுகாப்புடன் இருந்திருக்க வேண்டும், ஒரு பக்கம் போலீஸும் சரியான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அல்லு அர்ஜுனும் அந்த சர்ப்ரைஸ் விசிட் என்று சொல்றதை தவிர்த்து இருக்கணும். முன்னாடியே சொல்லி பாதுகாப்பை ஏற்படுத்தி அதுக்கப்புறமா தான் வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கணும். அவர் வந்ததும் இல்லாம ஒரு பக்கம் கார்ல இருந்து வெளியே வந்து எல்லாருக்கும் காட்டினது தான் அங்க மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பாகி விட்டது. அப்போ அந்த ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அவரை பார்க்கறதுக்காக முற்பட்டோம், எல்லாருமே அப்படி முற்படுவாங்க. அந்த சிக்கலில் சிக்கியவர்கள் தான் இந்த தாயும் குழந்தையும். அந்த தாய் இறந்தே போயிட்டா, குழந்தை மயக்க நிலையில போய் கோமாக்கே போயிட்டா. ஆனா இதற்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க அல்லு அர்ஜுன் மேலேயே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லயே நீதிபதி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும்ல. அதுவும் இல்லாம இன்னொரு முக்கிய சான்று என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கணவர் பாஸ்கர், அதாவது ரேவதியுடைய கணவர் பாஸ்கர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதற்கு முழுவதுமாக அல்லு அர்ஜுனே பொறுப்பேற்க தேவையில்லை. எனக்கு இது கேட்ட உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் வேணா என்னுடைய கேஸை வாபஸே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம அல்லு அர்ஜுன் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு பக்கம் 25 லட்சம் அந்த பெண்ணுக்கு இழப்பீடாக கொடுத்து அந்த மாணவனுக்கு, அந்த இளைஞனுக்கு ஒரு பக்கம் சிகிச்சை தீரும் வரைக்கும் நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் செலவை ஏத்துக்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் அல்லு அர்ஜுன் அவர்களும் சொல்லி இருக்கிறாரு. ஸோ இதுல இருந்து இரண்டு பக்கமும் வந்து ஒரு நியாயம். அவர் ரேவந்த் ரெட்டி மக்களின், அதாவது பொதுமக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் இணைந்தவர்கள், நான் அவங்க பக்கம் இருந்துதான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அதுலயும் அவர் தரப்புல இன்னொரு நியாயம் இருந்தது. ஒரு நடிகனுக்காக இந்த மாதிரிலாம் முற்படக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களை அவர் கேவலமாக திட்டினார். அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு சினிமா நடிகனுக்காக இப்படியெல்லாம் முற்பட்டு ஒரு உயிரே போகும் அளவிற்கு யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா அவங்க ஒரு நடிகர்கள். இந்த தெலுங்கு சினிமாவில் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்கிறது. அவங்க தமிழ் சினிமாவும் சரி, மலையாள சினிமாவும் சரி, ஒரு பக்கம் யதார்த்தத்தை விரும்புறாங்க. ஆனா தெலுங்கு சினிமாவில் சும்மா சுண்டு வரல ட்ரெயின் நிறுத்தினா கூட ஏத்துக்கிறீங்க, அதை முறைப்பா பாக்குறீங்க, முறுக்கு ஏத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து ரொம்ப அவலமாக பேசினார். ஸோ அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். அந்த மாதிரி தான் வீரத்தை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பாலையா படம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மலையாள சினிமாவை ஒருபோதும் அப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ் சினிமாவிலாவது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள். மலையாள சினிமாவில் அந்த மாதிரி ஹீரோயிசத்தை இன்று வரை ஏற்று அந்த படத்தை ஹிட் பண்ணது கூட கிடையாது. சோ அந்த விதத்துல பார்க்கும் பொழுது ரேவந்த் ரெட்டி தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய கருத்தை, அதுவும் இந்த மாதிரி விதத்துல இந்த மாதிரி ஏழை மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு அல்லு அர்ஜுன் ஒரு நாள் உள்ள இருந்திருக்கிறார். தப்பில்லை. ஆனால் இந்த குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்பை யாரேனும் ஒரு நடிகராவது உள்ள வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சாப்பா, ஏன்னா நீங்களாம் ரசிகர்கள், எங்களோட படத்தை பாக்குறீங்க, உங்களுக்கு இந்த நிலைமை வந்த பிறகு நாங்க வந்து பாக்குறதுல தப்பு இல்லை, இது ஒரு இஷ்யூ. சோ அப்ப அல்லு அர்ஜுனுக்கு சப்போர்ட்டிவா அந்த மாதிரி வந்து அந்த ஃபேமிலியை பார்த்திருக்கலாம். ஆனா அவங்க யாருமே பார்க்கல. சோ அந்த விதத்துல ஆனா அல்லு அர்ஜுன் ஒரு நாள் உள்ள இருந்ததுக்கு எல்லாருமே ஓடி வந்தாங்க. சோ இதை தான் அவர் பெருசா பூதாகரமா வெடிச்சிட்டாரு. இதுக்கு மட்டும் எங்க இருக்கீங்க, இந்த ரிப்போர்ட்டர் அந்த கேள்வி கேட்க வேண்டியதான்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர் பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினாரு. இதன் மூலயமாக தெலுங்கானாவில் அனைத்து மக்களிடமிருந்தே ஒரு ஆதரவு பெருகி இருக்கிறது. ஒரு பக்கம் போராட்டம் போராடுறாங்களே சார், அல்லு அர்ஜுனை கைது பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர் மறுபடியும் ஒரு கொஸ்டின் வைக்கிறார். அதுக்கும் தக்க பதிலடி கொடுக்கிறார். 20 பேர் 10 பேர் பண்றதெல்லாம் போராட்டம் இல்லை. மக்கள் எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் அனுமதி வாங்கி பண்றாங்களா, இந்த மாதிரி நிறைய போராட்டம் நடக்குது, அதெல்லாம் பெருசா எடுத்துக்க முடியாது. அதுவும் இல்லாம ஒரு நடிகனுக்காக இப்படி பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுவும் இல்லாம இப்ப வந்து பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்கள் முன்வாசல் வழியாக சிறைவாசல்ல வெளியே வரல, பின்வாசல் வழியாக தான் போனாரு. மறுபடியும் வந்து கூட்ட நெரிசல் எதனா ஆயிடுச்சுன்னா சோ அதுக்காக தான் அவர் உஷாரா வந்து பின்வாசல் வழியா வீட்டுக்கு போயிட்டாரு. இப்படிதாங்க ரேவந்த் ரெட்டிக்கு இன்னைக்கு பொதுமக்களிடையே பேர் ஆதரவு பெருகி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் ஒரு ஏழையின் பக்கம் நின்று அவர்களுடைய நியாயத்தை எடுத்து காட்டியதற்காக. அவர் மனசுல என்ன வச்சுக்கிட்டு பண்ணாரோ இல்லையோ, ஆனா அவர் கேட்ட கொஸ்டின் ஒண்ணு உண்மைதான். அந்த பையன் கோமாவிலிருந்து எழுந்து தன்னுடைய தாய் எங்கே என்று கேட்கும் பொழுது இவர்களால் பதில் சொல்ல முடியுமா?
ஏன் இந்த கேள்வியை ரிப்போர்ட்டர் ஆகிய நீங்கள் கேட்கவில்லை? ஒரு பக்கம் எந்த நடிகனும் ஏன் அவங்க வீட்டை போயிட்டு பார்க்கல? அவங்க பார்க்குற காசுல தானே நீங்கெல்லாம் வாழ்றீங்க கோடீஸ்வரனா. சோ அவங்களுக்காக எல்லா நடிகனும் திரண்டு போய் அந்த வீட்டை பார்த்துருக்கலாம்ல. ரசிகரா ஒருத்தர் இறந்து போயிருக்கிறாங்க, சோ அந்த வகையில நீங்க போயிட்டு பார்த்துருக்கலாம்ல. அது அல்லு அர்ஜுனுக்கு ஒரு ஆதரவாக கூட இருந்திருக்கும்ல. சோ ஆனா alluarjun உள்ள போனதுனால நீங்க எல்லாரும் வந்து பாக்குறீங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் பக்கம் ஒரு நியாயம், இந்த பக்கம் கோர்ட்டே சொல்லிருச்சு அவர் மேல முழுக்க முழுக்க பொறுப்பாகாது. சோ அவங்களும் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். ஒரு பக்கம் தியேட்டர் உஷாரா இருந்திருக்கணும், பவுன்சர்ஸ் பாதுகாப்பா இருந்திருக்கணும், போலீஸ் குவிப்பு அதிகமா இருந்திருக்கணும். இந்த மாதிரி பல கட்டளைகள் வந்து அவங்களும் சொல்லவே, சோ இதுவும் யார் பக்கம் நியாயம்னு தெரியாம ஒரு பக்கம் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஏன்னா முன்னாடி வந்து விமர்சனங்கள் பல எழுந்திருக்கிறது அல்லு அர்ஜுனுக்கும் ரேவந்த் ரெட்டிக்கும். ஒரு பக்கம் புஷ்பா 2 வெற்றி விழாவில் அவருடைய பேரை சொல்லாதனால அதுவும் ஒரு காரணம் என்று சொல்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி பல தரப்பட்ட விஷயங்கள் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இப்ப சொல்லுங்க, ரேவந்த் ரெட்டி செய்தது சரியா? ஒரு பக்கம் alluarjun செய்தது தவறா? இல்ல அதுவும் சரியா? ஏன்னா ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் தவறு தான் அவர் மேல இருக்குன்னு கூட ஒரு சிலரோட ஒப்பீனியன் இருக்கலாம். சோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க.